வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. IPO, initial public offer, அதாவது முதல் நிலை பங்கு சந்தைன்னு சொல்லுவாங்க. ஒரு நிறுவனத்துக்கு தேவையான பங்கு முதல் திரட்ட வேண்டும் என்றால் பப்ளிக் கிட்ட வந்து நாங்கள் ஷேர்ஸ் வெளியிடுறோம், நீங்கள் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இதில் பங்கெடுக்கலாம்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுக்கறது தான் IPO. நேற்று Chief Economic Adviser of India, இந்தியாவுடைய முதன்மை பொருளாதார ஆலோசகராக இருக்க ஆனந்த நாகேஸ்வரன் சார் அப்படிங்கிற ப்ரொஃபஸர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மீட்டிங்கில் CII சம்மிட்டில், இது வந்து ஒரு ஆபத்தான விஷயமா இருக்கிறது இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் சூழ்நிலைகள். ஐபிஓங்கிறது கேபிட்டல் ரைசிங்காக யூஸ் பண்ணணும். ஆனால் இப்போ பெரும்பாலும் என்ன வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, exit route for early investors. அதாவது ஏற்கனவே வந்து ஒரு நிறுவனம் துவங்கும் போது ஏர்லியராக முதலீடு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க வெளியில் போகிறதுக்கு அவங்களுடைய பங்குகளை விற்கிறதுக்காக வர்றது தான் ஐபிஓவாக இருக்குதுங்கிறாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். முதலீட்டாளராக நீங்கள் IPO apply பண்ணும்போது என்ன பர்பஸ்க்காக, அது வந்து எக்ஸிட் ரூட் ஃபார் இன்வெஸ்டர்ஸா இல்லை கேபிட்டல் ஃபார்மேஷனுக்காக பண்ணுறாங்களாங்கிறது இது வந்து அந்த IPO இதில் டீட்டெயில்ஸில் கொடுத்துருப்பாங்க ப்ராஸ்பெக்டஸில். நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து முதலீடு பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.